4000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தின் தங்க மணலில் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் மிகவும் சரியான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பைக் கட்டினார்கள். இன்றும் கூட அவர்கள் அதை எப்படிச் செய்தார்கள் என்பதை புரிந்துகொள்ள நாம் சிரமப்படுகிறோம். இது கிரேட் pyramid உண்மையில் எவ்வாறு கட்டப்பட்டது என்பதற்கான சொல்லப்படாத கதை. இது எல்லாம் ஒரு கனவில் தொடங்கியது, என்றென்றும் வாழ விரும்பிய ஒரு பார்வோனின் கனவு. எகிப்தின் ஆட்சியாளரான பார்வோன் குஃபு தனது தலைசிறந்த கட்டிடக் கலைஞரான ஹெமுனுவின் முன் நின்றார். என்றென்றும் நிலைத்து நிற்கும் ஒரு நினைவுச் சின்னத்தை எனக்கு கட்டு என்று அவர் கட்டளையிட்டார். இப்படித்தான் வரலாற்றில் மிகப்பெரிய கட்டுமான திட்டம் தொடங்கியது. ஆனால் பிரமிடுகளை கட்டியது யார்? சில கட்டுக்கதைகள் சொல்வது போல் அடிமைகள் அல்ல, ஆனால் பல்லாயிரக்கணக்கானவர்கள். நைல் நதியின் வெள்ளப்பெருக்கின் போது கல்வெட்டும் தொழிலாளர்கள், பொறியாளர்கள் மற்றும் விவசாயிகள். அவர்கள் வெறும் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, வரலாற்றை கட்டியெழுப்புபவர்களும் கூட. முதலில் அவர்கள் 2 டன்களுக்கு மேல் எடையுள்ள பெரிய சுண்ணாம்பு கற்களை வெட்டினார்கள். செப்புக் கருவிகளையும் உறுதியான உறுதியையும் பயன்படுத்தி அவர்கள் பூமியிலிருந்து கல்லை செதுக்கி மரத்தாலான சறுக்கு வண்டிகளில் மணல் முழுவதும் இழுத்துச் சென்றனர். ஆனால் அவர்கள் எப்படி இவ்வளவு கனமான கற்களை நகர்த்தினார்கள்? ரகசியம் எளிமையானது. தண்ணீர். மணலில் தண்ணீரை ஊற்றுவதன் மூலம் அவர்கள் உராய்வை குறைத்து பெரிய தொகுதிகளை இழுப்பதை எளிதாக்கினர். பின்னர் படகுகளை பயன்படுத்தி அவற்றை நைல் நதி வழியாக pyramid தளத்திற்கு கொண்டு சென்றனர். மேல்நோக்கி கட்ட அவர்கள் நேராக ஜிக்ஜாக் அல்லது சுழல் சாய்வு பாதைகளை பயன்படுத்தினர். ஒவ்வொரு கல்லும் வைக்கப்படும்போது pyramid மேலும் மேலும் உயர்ந்து வானத்தை தொடும் வரை உயர்ந்தது. பல தசாப்தங்களாக அவர்கள் சுட்டெரிக்கும் வெயிலின் கீழ் ஒவ்வொரு கட்டையாகவும் ஒவ்வொரு கையாகவும் உழைத்து பார்வோனின் பார்வையை உயிர்ப்பித்தனர். இறுதியாக தங்கத் தொப்பிக்கல் உச்சியில் வைக்கப்பட்டு எகிப்திய சூரியனுக்கு கீழே மின்னியது. பெரிய pyramid கட்டி முடிக்கப்பட்டது. 20-30 மில்லியன் கல் தொகுதிகள், 146 மீட்டர் உயரம், உலகம் இதுவரை கண்டிராத ஒரு அமைப்பு. இன்றும் அது இன்னும் நிலைத்திருக்கிறது. கடந்த காலத்திலிருந்து வந்த ஒரு செய்தி, மனிதகுலத்தின் சின்னம். காலத்தையே வென்றுவிட்ட ஒரு அதிசயம். இது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் வரலாற்றிலிருந்து மேலும் காவியக் கதைகளுக்கு குழு சேரவும். அடுத்த சாகசத்தில் சந்திப்போம்.